என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். மதுரை மாவட்டம் மேலவளவில் 1997ஆம் ஆண்டு அரசியல் உரிமைகளுக்காக உயிர்நீத்த போராளிகள் மாவீரன் மேலவளவு முருகேசன், செல்லத்துரை ராசா, சேவுகமூர்த்தி, மூக்கன், பூபதி, சவுந்தரபாண்டி ஆகிய அரசியல் உரிமை மீட்பு போராளிகளின் 28ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி அவர்களது திருவுருவப் படத்திற்கு காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட விசிக மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி யாதவன் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திரு திருமாதாசன், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நகர அமைப்பாளர் வாசு, தொண்டரணி அமைப்பாளர் ஜேம்ஸ், தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் வினோத், ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாட்ஷா, வட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் அருண், திருவிதிப்பள்ளம் சதீஷ், எம்ஜிஆர் நகர் முகாம் தோழர் சுரேஷ், சிவா, சுந்தராஜ், சரவணன், மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் கலைவாணி, செல்வி, ரம்யலட்சுமி, கஸ்தூரி, அஞ்சலை, லட்சுமி, கோபிகா, வள்ளியம்மாள், சின்னப்பொண்ணு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்ட மேலவளவில் 1997ஆம் ஆண்டு அரசியல் உரிமைகளுக்காக உயிர்நீத்த போராளிகள் மாவீரன் மேலவளவு முருகேசன், செல்லத்துரை ராசா, சேவகமூர்த்தி, மூக்கன், பூபதி, சவுந்தரபாண்டி ஆகிய அரசியல் உரிமை மீட்பு போராளிகளின் 28ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி வீரவணக்க நினைவேந்தல் கூட்டம் திருப்பூர் பெருமாநல்லூர் நால்ரோடு சந்திப்பில் நடைபெற்றது. விசிக திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம், ஒன்றிய பொறுப்பாளர் பழக்கடைக்குமார், ஒன்றிய துணை செயலாளர் செந்தில், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் பட்டுரோஜா, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் ஜெய் பீம் சுசீலா, மகளிர் விடுதலை இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் சித்ரா, சிவகாமி, லதா, ஒன்றிய அமைப்பாளர் பழனிசாமி, இஸ்லாமிய ஜனநாயக பொறுப்பாளர் அசதுல்லா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மேலவளவு போராளிகளின் திருவுருவப் படங்களுக்கு வீரவணக்கம் செலுத்தினர்.
திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கொன்றியத்துக்குட்பட்ட பெருமாநல்லூர் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் நடைபாதை வியாபாரிகளின் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதாக கடந்த 4 நாட்களுக்கு முன்பு கடிதம் வழங்கியுள்ளார்கள். இன்று 30ஆம் தேதி நெடுஞ்சாலைத்துறை நடைபாதை வியாபாரிகளை அகற்றுவதாக நோட்டீஸ் வழங்கப்பட்டது. அதனை கண்டிக்கும் விதமாக விடுதலை சிறுத்தைகள் சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாகவும் நெடுஞ்சாலைத்துறையின் கோரிக்கை, விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கையை நெடுஞ்சாலைத்துறையும் காவல்துறையும் ஏற்றுக்கொண்டதால் இந்த நடைபாதை வியாபாரிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது என எடுக்கவும் மாட்டோம் என நெடுஞ்சாலைத்துறை உத்தரவாதம் அளித்ததன் பேரில் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் அடிப்படையில் சுழற்சி முறையில் தலித்துகளுக்கு தலைவர், துணைத் தலைவர் பதவி சுழற்சி முறையில் வருகின்ற தேர்தலில் தலித்துகள் தலைவர், துணைத் தலைவர் ஆகிய ஒரே காரணத்திற்காக மதுரை மேலவளவில் மேலவளவு முருகேசன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த நினைவு தினத்தை போற்றும் விதமாக இன்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நினைவு நாள் கொண்டாடப்பட்டது.
மதுரை மாவட்டம் மேலவளவில் 1997ஆம் ஆண்டு அரசியல் உரிமைகளுக்காக உயிர்நீத்த போராளிகள் மாவீரன் மேலவளவு முருகேசன், செல்லத்துரை ராசா, சேவகமூர்த்தி, மூக்கன், பூபதி, சவுந்தரபாண்டி ஆகிய அரசியல் உரிமை மீட்பு போராளிகளின் 28ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் முத்திரமேரி பேருந்து நிலையம் அருகே போராளிகளின் திருவுருவப் படங்களுக்கு விசிக மாவட்ட செயலாளர் எழிலரசு தலைமையில் மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் சமூக ஆர்வலர் குட்டி, ஒன்றிய செயலாளர் வின்சென்ட், நகர செயலாளர் கவியரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். மதுரை மாவட்டம் மேலவளவில் 1997ஆம் ஆண்டு அரசியல் உரிமைகளுக்காக உயிர்நீத்த போராளிகள் மாவீரன் மேலவளவு முருகேசன், செல்லத்துரை ராசா, சேவகமூர்த்தி, மூக்கன், பூபதி, சவுந்தரபாண்டி ஆகிய அரசியல் உரிமை மீட்பு போராளிகளின் 28ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி சென்னை அசோக் நகரில் உள்ள விசிக தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் மேலவளவு போராளிகளின் திருவுருவப் படங்களுக்கு தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மேலவளவு போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.